astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் வக்கர காலத்தில் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வக்கர காலமானது தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்தொம்போது நாட்கள், அதாவது நான்கு மாதங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரை இந்த நான்கு மாதங்களும் ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் வக்கர நிலையில சஞ்சாரம் செய்ய போவதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால வக்கரம்னா என்ன? ஒரு கிரகம் தனது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தனது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். ஆனால் உண்மையில் வக்கர காலங்களில் கிரகங்கள் பின்னோக்கி செல்வதில்லை. அதே போல வக்கரம் பெற்ற கிரகத்துக்கு பாருங்க வலிமை அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா வக்கர காலங்களில் அந்த கிரகம் சூரியன்லேருந்து, என்ன சொல்ல போனால் சூரியனுடைய ஈர்ப்பு விசையிலிருந்து ரொம்ப தூரம் விலகி அந்த கிரகம் தனது சுய வேகத்தில் சுற்றுவதனால அந்த கிரகத்துக்கு பலம் கூடுதல் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் பாருங்க, சூரிய குடும்பத்தில் ஒரு முழு முதல் சுபக்கிரகம் பாருங்க குரு பகவான். அதே போல நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் ஜீவகாரகன் இந்த குரு பகவான். பேரின்ப காரகன் குரு பகவான், தர்ம காரகன் பாருங்க குரு பகவான். அதே போல பாருங்க குரு பகவான் நின்ற இடம் பாழ், பார்த்த இடம் சிறப்பு என்பார்கள். குரு பகவானுடைய பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டு. அதே போல தனக்காரகன், புத்திரக்காரகன் இந்த குரு பகவான். சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்கரகாலத்தை பார்ப்பதற்கு முன்னால தனுசு ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். தனுசு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய குரு பகவான் ஆவார். தனுசு ராசிக்குள் மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் பொது சேவை செய்வதில் வல்லவர்கள், ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்டவர்கள், இரக்க சுபாவம் கொண்டவர்கள், செல்வந்தர்கள், அதிகம் படித்தவர்கள், நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள், ஆச்சாரம் அனுஷ்டானம் இவற்றை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள். சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானின் வக்கரகாலம் எப்படி இருக்கும்? தனுசு ராசிக்காரர்களுக்கு பாருங்க குரு பகவான் தற்போது ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்னாம் தேதி தான் குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு சென்றார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் ஒரு நான்கு மாதம் பாருங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார்.
அப்போ இந்த வக்கரகாலம் எப்படி இருக்கும்? பொதுவாக ஆறாம் இடத்துக்கு குரு போன பிறகே பாருங்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்கள் கடன் சுமை, தேவையில்லாத கடன் வர்றது, அதே போல் பாருங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள், அதே போல் சின்ன சின்ன வழக்குகள், இதெல்லாம் பொதுவாக ஆறாம் இடத்துக்கு குரு போகும்போது இருக்கும். ஏன் அப்படின்னா ஆறாம் இடம் கடன் நோய் வழக்கு ஸ்தானம். அதே போல் ஆறாம் இடத்துல தற்போது குரு சஞ்சாரம் செய்வதனால ஏமாற்றம் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும் தனுசு ராசிக்காரர்கள். பொதுவாக ஆறாம் இடத்துல பாருங்க ராசிக்கு அதிபதி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் கும்பல் கூட்டத்தில் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அடுத்தவங்க செய்யக்கூடிய தப்புக்கு நம்ம தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை கொடுத்து விடும். அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப உஷாராக இருங்க, யாருக்கும் ஜாயிண்ட் போடாதீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் யாரையும் எளிதில் நம்பாதீர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அப்போ இந்த காலங்கள் பாருங்க ஆறாம் இடத்துல குரு இப்போ வக்கரகதி ஆக போகிறார். மேலும் தற்போது பாருங்க உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் பாருங்க குரு பகவான் வக்கரகதி அடைய இருக்கிறார். இந்த நாலு மாதமும் பாருங்க ஒரு முன்னேற்றம் இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா வக்கரம் பெற்ற கிரகத்துக்கு பலம் கூடுதல். அப்போ அவர் உங்கள் ராசிக்கு அதிபதிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு பலம் இருக்கும், நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம் இதெல்லாம் கொடுக்கும். பொதுவாக வக்கரம் பெற்ற கிரகங்கள் ஒரு பலனை தாமதமாக செய்தாலும் உறுதியாக செய்யும். அப்போ நிலையான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும். அதே போல் ஒரு கிரகம் வக்கரமாகுது அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள், ஆதிபத்தியங்கள் பாருங்கள், அதன் மேலே நமக்கு ஒரு ஈர்ப்புங்கிறது இருக்கும். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் யார்? ராசிக்கு அதிபதியாகவும் நான்காம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். அப்போ ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல வக்கரநிலை பெறுகிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல போய் வக்கரநிலை பெறுகிறாருங்கும் போது இந்த காலகட்டத்தில் பாருங்கள் கடன் வாங்குவதில் ஒரு ஆர்வம் கொடுக்கும். அதே போல் நிறைய ஒரு வெளிநாடு போய் படிக்கணும், ரொம்ப தூரத்தில் போய் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். அந்த ஆர்வத்தை கொடுக்கும், படிக்கக்கூடிய மேல் படிப்பு படிக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் ஆறாம் இடங்கிறது பாருங்கள் நோய் ஸ்தானம். குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதாவது இனிமேல் கடனெல்லாம் அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல போய் கடன் ஸ்தானத்தில் போய் வக்கரநிலை பெறுவதனால இனிமேல் நம்ம கடனே இருக்கக்கூடாது, எப்படியாவது கடன் பிரச்சனையிலேருந்து வெளில வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்து நீங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நான்காம் அதிபதி குரு பகவான் வக்கரநிலை பெறுகிறார். தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும். ஏன்னா நான்காம் இடம் பலம் பெறுகிறது. நான்காம் அதிபதி வக்கரம் பெறும்போது அந்த வீட்டுக்கு அதிபதி பலம் பெறுவார். அப்போ தாயாருக்கு உடல் ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும்.
அப்போ இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். மனசில் ஒரு நிம்மதி இருக்கும், ஆரோக்கியத்தில் ஒரு சிறப்பு இருக்கும் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்போ எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும் இப்படிலாம் சொல்லாங்க. இந்த காலகட்டம் குடும்பத்தில் திடீர் செலவுகள், அது சுப செலவுகளாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல வக்கரநிலை பெறுவது பாருங்க அதிர்ஷ்டம்தான். உங்கள் ராசிக்கு அதிபதி பலம் பெறுகிறார். இந்த இழுபறியாக இந்த காரியங்கள்லாம் நடக்கும். அதாவது எந்த காரியம் முடியாமல் இருக்கோ அந்த காரியத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய திறமையை முழுமையாக பயன்படுத்துவீங்க இந்த காலகட்டத்தில். அதே போல் ஒரு ஆர்வம் இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். எதிரையும் ஒரு பற்றுதல் இருக்கும், ஒரு காரியத்தின் மேலே ஒரு பிடிப்பு இருக்கும். அப்போ அந்த காரியத்தை பாருங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் guru பகவான் கொடுப்பார். அதே போல் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் தற்போது வக்கரகதி தான் இருக்கிறார். ஒரு முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே போல் பாருங்கள், எப்படியாவது முயற்சி செய்து வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அதிகாரியாக வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அப்போ போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் தீவிரமாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அந்த போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கும். அதே போல் பாருங்கள், ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி வக்கரம், உங்கள் ராசிக்கு அதிபதி guru பகவான் ஆறாம் இடத்துல வக்கரம், அதே போல் நான்காம் இடத்துல ராகு வக்கரம், பத்தாம் இடத்துல கேது வக்கரம். அப்போ வருடக்கிரகங்கள் எல்லாமே வக்கரகதியில் இருக்கிறாங்க. இந்த காலம் உங்களுக்கு ஒரு மாற்றம் உண்டு. வாழ்க்கையில் எதிர்பார்த்தது இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய திறமையை நீங்கள் பயன்படுத்தலாம். எதிர்பார்த்ததை பாருங்க, அதாவது முடித்து காட்ட முடியும். எதிர்ப்புகள் கட்டுப்படும். நோய் சார்ந்த பிரச்சனையிலிருந்து வெளில வர முடியும். இப்படி நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள். ஆனால் கடன் வாங்குறீங்க அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கும். அப்போ கடன் வாங்குறீங்கன்னா அது தேவையான செலவான்னு பார்த்து வாங்கணும். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு ஆர்வம், ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டங்கிறது இந்த காலகட்டத்தில் கட்டாயம் கிடைக்கும். எதிர்பார்த்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாக நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணால். நன்றி, வணக்கம்.